ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் திருக்குறள் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்க்க போகிறோம் ஆங்க ஃபஸ்ட் கொஷின் பார்க்கலாம் கொக்கக்க கூம்பும் பருவத்து என்ற குரலில் எதை போன்று காரியத்தை முடிக்க வேண்டுமென்று வள்ளுவர் கூறுகிறார் எந்த உயிரினத்தை எக்ஸாம்பிளாக கொடுத்து திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்குறாங்க இதற்கான விடை பார்த்தீங்கன்னா கொக்கு குரல் பார்த்திங்கன்னா கொக்கக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து அதாவது வாய்ப்பு இல்லாத காலத்தில் கொக்கு போல் அமைதியாக காத்திருக்கணும் வாய்ப்பு வரும்போது அதை பயன்படுத்திக்கணும் அதுதான் இந்த குறளுடைய விளக்கம் அடுத்த கேள்வி திருக்குறளில் ஒப்புரவு என்பதன் பொருள் யாது தூய்மையா ஓமையா வாய்மையா உதவியா ஒப்புரவுன்றதுக்கான பொருள் இதற்கான விடை பார்த்தீங்கன்னா உதவி அடுத்த கேள்வி ஊரின் நடுவே வளர்ந்து மருந்தாகும் மரத்தை வள்ளுவர் யாரோடு ஒப்பிடுகிறார் இதற்கான விடை பார்த்தீங்கன்னா பெருந்தகையார் அடுத்த கேள்வி எத்தகைய கேடு வரினும் தன்னை விற்றாவது செய்ய வேண்டிய கடமை ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒப்புரவு பயனில சொல்லாமை தவம் கல்வி இதற்கான விடை பார்த்தீங்கன்னா ஒப்புரவு இதற்கான குரல் பார்த்தீங்கன்னா ஒப்புரவினால் வரும் கேடினும் அக்தொருவன் விற்றுக்கோள் தக்க துடைத்து அடுத்த கேள்வி விழுமன் துடைத்தவர் நட்பு என வள்ளுவர் எத்தகைய நட்பை குறிப்பிடுகிறார் யாருடைய நட்பை வந்து விழுமன் துடைத்தவர் நட்பு அப்படின்னு சொல்கிறாரு இதற்கான விடை பார்த்தீங்கன்னா துன்பம் நீக்கிய நல்லோர் நட்பு துன்பப்படுகிறன் காலத்தில் துன்பத்தை நீக்குகின்ற நல்லோர் நட்பானது விழுமன் துடைத்தவர் நட்பு அப்படின்னு வள்ளுவர் குறிப்பிடுறாரு அடுத்த கேள்வி அருள் என்னும் அன்பின் குழவி பொருள் என்னும் செய் செல்வ செவிலியால் உண்டு எனும் படி சரியாக பொருத்தப்பட்டுள்ளதை தேர்க இதற்கான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அன்புனா தாயின்னு குறிக்கிதுங்க அருள்ன்றது குழந்தை பொருள்ன்றது வளர்ப்பு தாய் அடுத்த கேள்வி அறம் பெருகும் வழி என திருவள்ளுவர் எதனை கூறுகின்றார் கோப சொற்களை கூறுதல் புகழ் சொற்களை கூறுதல் இனிய சொற்களை கூறுதல் பழியுடை சொற்களை கூறுதல் எது வந்து அறம் பெருகும் வழி விடை கண்டுபிடிச்சிருப்பீங்க இதற்கான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இனிய சொற்களை கூறுதல் குரல் பார்த்திங்கன்னா அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொலின் அடுத்த கேள்வி ஞாலம் கருதினும் கைகூடும் மேற்கூறிய திருக்குறளின்படி ஒருவர் உலகம் முழுவதையும் கைப்பற்ற கருதினால் அவர் எந்த இரண்டை அறிந்து செயல்பட வேண்டும் செல்வமும் வீரமும் காலமும் இடமும் இதில் எந்த இரண்டை வந்து அறிந்து செயல்பட்டால் உலகம் முழுவதையும் கைப்பற்றலாம் இதற்கான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி இரண்டு மட்டும் காலமும் இடமும் இது ரெண்டுத்தையும் அறிந்து செயல்பட்டால் ஞாலம் கருதினும் கை கூடும் இதற்கான குரல் பார்த்தீங்கன்னா ஞாலம் கருதினும் கை கூடும் காலம் கருதி இடத்தால் செய்யின் அடுத்த கேள்வி வள்ளுவரின் கருத்துப்படி உலகத்தார் மனங்களில் வாழ்பவர் யார் இதற்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா உண்மையை பேசுபவர் அடுத்த கேள்வி அறிவுடையார் நட்பு எதனை போன்றது மலை போன்றதா கடலை போன்றதா வளர்பிறை போன்றதா தேய்பிரை போன்றதா எதை போன்றது அறிவுடையார் நட்பு இதற்கான விடை பார்த்தீங்கன்னா வளர்பிரையை போன்றது அறிவுடையாருடைய நட்பு வந்து வளர்ந்து கொண்டே இருக்கும் வளர்பிறை போல் இதற்கான குரல் பார்த்தீங்கன்னா நிறைநீர நீரவர் கேண்மை பிறைமதி பின்னீர பேதையார் நட்பு பேதையார்னா அறிவிலார் நீரவர்ன்றது அறிவுடையார் அடுத்த கேள்வி பொறுத்தல் இறைப்பினை என்றும் மேற்கண்ட திருக்குறள் வாழ்க்கையில் பிறர் செய்யும் தவறுகளை என்ன செய்ய வேண்டும் என்கிறது பிறர் தவறுகளை பொறுத்தல் பிறர் தவறுகளை மறத்தல் இல்லை ஒன்று இரண்டு எது வந்து சரியாக இருக்குது இதற்கான விடை பார்த்தீங்கன்னா இரண்டுமே கரெக்டு தான் பிறர் தவறுகளை பொறுத்தல் பிற தவறுகளை மறத்தல் இதற்கான குரல் பார்த்திங்கன்னா பொறுத்தல் இறைப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று அடுத்த கேள்வி இருப்பவனின் உயர்வு எதனை காட்டினும் பெரியது வானம் கடல் மலை உலகம் எதை காட்டிலும் பெரியது இருப்பவனின் உயர்வு இதற்கான விடை பார்த்தீங்கன்னா மலை மலையை விடவும் பெரியது இதற்கான குரல் நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மான பெரிது கேள்வி ஒருமை கண் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்பு உடைப்பு இக்குறளில் ஏமாப்பு என்பதன் பொருள் யாது இதற்கான விடை பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு அடுத்த கேள்வி அறம் போலும் கூர்மை யாரேனும் மரம் போல்வர் யார் இதற்கான விடை பார்த்தீங்கன்னா மக்கட்பண்பில்லாதவர் இதற்கான குரல் பார்த்திங்கன்னா அறம்போலும் கூர்மையரேனும் போல்வர் மக்கட்பண்பில்லாதவர் அடுத்த கேள்வி புறத்துருப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துருப்பு டேஷ் குரலினை நிறைவு செய்க இதற்கான விடை பார்த்திங்கன்னா அன்பு இளவர்க்கு புறந்துருப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துருப்பு அன்பு இளவர்க்கு அடுத்த கேள்வி அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு என்னும் குரலில் என்பு என்பது எதை குறிக்கிறது கண்கள் இரு கைகள் ஐம்பொறிகள் எலும்பு என்பு என்பதன் பொருள் இதற்கான விடை பார்த்தீங்கன்னா எலும்பு அடுத்த கேள்வி திருவள்ளுவர் நமது குடும்ப வாழ்க்கையின் முக்கியமான கொள்கையாக வலியுறுத்துவது அன்பு செல்வம் பொறுமை தயை இதற்கான விடை பார்த்தீங்கன்னா அன்பு அன்பு தான் குடும்ப வாழ்க்கையின் முக்கியமான கொள்கையாக இருக்கணும் அப்படின்னு திருவள்ளுவர் வலியுறுத்துறார் அடுத்த கேள்வி மக்கட்பண்பு இல்லாதவர்கள் எதற்கு சமமானவர்கள் என்கிறார் வள்ளுவர் என்ன பார்த்த குரல் தான் இதற்கான விடை பார்த்தீங்கன்னா மரம் போன்றவர் மக்கட்பண்பு இல்லாதவர்களை மரம் போன்றவர்களுக்கு சமமானவர் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் குறிப்பிடுகிறார் அடுத்த கேள்வி திருக்குறளின் வழியில் துன்பப்படுபவர் தீக்காயம் பட்டவர் தீயினால் சுட்டவர் பொருளை காக்காதவர் நாவை காக்காதவர் யார் வந்து திருக்குறள் வழியில் துன்பப்படுவார் இதற்கான விடை பார்த்தீங்கன்னா நாவை காக்காதவர் குறள் பார்த்தீங்கன்னா யாகாவாராயினும் ராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு அடுத்த கேள்வி அறிவுடையவரின் நட்பு பிறைமதி போல நிறைந்து வருவது என கூறும் வள்ளுவர் யாருடைய நட்பு முழுமதி தேய்வதை போன்றது என கூறுகிறார் இதுவும் ஆல்ரெடி நம்ம பார்த்த குரல் தான் ஆனால் இங்கே கொஷின் வந்து மாற்றி கேட்டிருக்காங்க இதுக்கான விடை வந்து பார்த்திங்கன்னா அறிவில்லாத நட்பு வந்து முழுமதி தேய்வது போல் தேய்ந்து கொண்டே இருக்கும் அதுவே அறிவுடையாருடைய நட்பு வளர்ப்பிறை போல வளர்ந்து கொண்டே இருக்கும் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கான டுவெண்ட்டி திருக்குறள் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ண மறக்காதீங்க Thank you.